பெரிய கோயில் இது, முக்கியமான கோயில் இது. திருப்பதியில் பத்மாவதி அம்மன் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கோவிந்தராஜ பெருமாள் கோயில் ரொம்ப முக்கியம், பெரிய கோயில். இந்த சாமியை பக்கத்தில் இப்போ வந்திருக்கேன். உள்ளே போய் சாமியை பார்த்தா வந்து சொல்கிறேன்.
நல்லபடியாக பத்மாவதி அம்மனை கீழ் திருப்பதியில் தரிசனம் பண்ணியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ கீழ் திருப்பதியில் திருச்சானூர் சொல்கிற பத்மாவதி Amman Temple தான் வந்திருக்கேன் சுவாமி தரிசிக்க. இந்த video ஃபுல்லாக போகிறாங்க. இப்போ நான் ரெண்டு கோயில் போக போகிறேன். நீங்கள் பத்மாவதி அம்மன் டெம்பிளில் கேட் 1 கேட் 2 இருக்கும். நீங்கள் கேட்டு வழியாக உள்ளே வந்தீங்கன்னா இங்கே செல்ஃபோன் வைக்கிற இடம் இருக்குது. செல்ஃபோன் ஸ்மார்ட் வாட்ச்லாம் தண்டு தான் உள்ளே போகணும், இல்லை அலோவ் பண்ண மாட்டாங்க செல்ஃபோன் ஸ்மார்ட் வாட்ச்லாம். இப்போ இங்கே பாருங்கள், வெள்ளிக்கிழமை நான் வந்திருக்கேன். செம்ம ரஷ்ஷாக இருக்குது, கூட்டமாக இருக்குது. ஃப்ரீ டிக்கெட் இல்லை, காசு கொடுத்து சாமியை பார்க்குற அதுக்கே இவ்வளோ கூட்டம் பாருங்கள். இப்போ உள்ளே விடுறாங்க பாருங்கள். சாமியை பார்க்க தர்ஷனத்துக்கு எவ்வளோ நான் சொல்கிறேன், நீங்கள் video ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் கேட்டு வழி உள்ளே வந்தீங்கன்னா இங்கே 200 டிக்கெட், 100 டிக்கெட், 50 ருபீஸுக்கு சொல்லிட்டு 3 தருவாங்க. நான் சுவாமியை பார்க்க வெள்ளிக்கிழமை வந்தேன், செம்ம ரஷ்ஷாக இருக்குது. அதனால் வந்து 50 ரூபா டிக்கெட் 100 ருபீஸுக்கு கேன்சல் பண்ணிட்டாங்க. ஒன்லி 200 டிக்கெட் தான் இருக்குன்னாங்க. இங்கே நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கோபுரம் தெரியுது. இங்கே தான் அம்மன் இருக்காங்க, பத்மாவதி அம்மன். இதான் மெயின் கோபுரம். அப்படியே உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு வந்துட்டேன். 50 ரூபா டிக்கெட்லாம் அப்புறம் காலியாக இருக்குது, ஏன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. நல்ல தரிசனம், செம்ம கூட்டமாக இருக்குது. அந்த கூட்டத்தில் நல்லபடியாக நின்று சாமியை பார்த்துட்டு வந்துட்டேன். நல்ல தரிசனம் இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. திருப்பதிக்கு வந்தால் திருமலையில் பெருமாள் தரிசிச்சுட்டு அப்படியே கீழ் திருப்பதியில் பத்மாவதி அம்மன் தரிசிச்சுட்டு போங்க. கோயில் சூப்பராக இருக்கும். அதை விட இங்கே லட்டு தருவாங்க. இந்த லட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மேல் திருப்பதி பார்க்க கீழ் திருப்பதி லட்டு மறக்காமல் லட்டு வாங்கிட்டு சாப்பிட்டு போங்க. இங்கே நீங்கள் சுவாமியை பார்த்துட்டு லட்டு வாங்கிட்டு வெளில வந்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டிங் தெரியும். இந்த பில்டிங் அன்னப்பிரசாதம் போடுற பில்டிங். இந்த பேக் சைடு கீழே நிறைய கடைங்கள்லாம் இருக்கும். நீங்கள் அப்படியே வேடிக்கை பார்த்து வாங்கிட்டு போகலாம்.
இந்த பத்மாவதி அம்மன் டெம்பிளில் ஃப்ரீ அன்னப்பிரசாதம் போடுவாங்க. அதான் இங்கே போட்டிருக்காங்க க்ரீன் கலரில் போர்டில். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை தான் இங்கே போட்டிருக்காங்க, வே டு ஃப்ரீ அன்னப்பிரசாதம்னு சொல்லிட்டு. நான் இங்கே வந்து அன்னப்பிரசாதம் சாப்பிட்டுருக்கேன் ஃப்ரீயாக, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கீழ் திருப்பதியில் வந்து நல்லபடியாக பத்மாவதி அம்மன் தரிசனம் பண்ணியாச்சு. நல்லா கூட்டம். நாங்கள் 200 டிக்கெட் புக் பண்ணதால தான் சீக்கிரமாக பார்த்துட்டு வந்துட்டோம். கோவிந்தராஜ கோயில் போயிட்டுருக்கோம். திருப்பதிலேயே இருக்குது. விஷ்ணுவாசம் ஆப்போசிட்டில் கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். கோவிந்தராஜ கோயில் முக்கியமான கோயில் அது கீழ் திருப்பதியில். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ நான் வந்திருக்கிறது கோவிந்தராஜ perumal temple.
இந்த கோவிந்தராஜ டெம்பிள் நல்லா உள்ளக்க இருக்குது. நம்ம போகிற வழி ஃபுல்லாக கடையாக இருக்காங்க பாருங்கள். அவ்வளோ கடை வச்சுருக்காங்க. நல்லா டைம் பாஸாக இருக்கும். அவ்வளோ தூரம் போகிறதே தெரியாது. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போயிடலாம் நம்ம. நீங்கள் யாரெல்லாம் திருப்பதிக்கு வந்தால் திருமலையில் பெருமாள் தரிசிச்சுட்டு அப்படியே கீழ் திருப்பதியில் பத்மாவதி அம்மனை தரிசிச்சுட்டு அப்படியே கோவிந்தராஜ பெருமாள் வந்து பெருமாள் தரிசிச்சுட்டு போறீங்களோ எங்கள் சேனல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அங்கே பாருங்கள், மெயின் கோபுரத்துக்கிட்ட வந்தாச்சு. அவ்வளோ பெரிய கல், அந்த காலத்தில் கட்டின கல், பார்க்க வேறு லெவலில் இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸ்ரீரங்கம் மெயின் கோபுரத்துக்கு கீழே இப்படி தான் இருக்கும், பார்க்க பிரம்மாண்டமாக வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். பார்த்தோன்னா தான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. அங்கே பாருங்க, கோயில்கிட்ட வந்தாச்சு நாங்கள்.
கோவிந்தராஜ பெருமாள் கோயில் மெயின் கோபுரம் அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பெருசாக.
இப்போ நம்ம கோவிந்தராஜ பெருமாள் கோயில் ஹிஸ்ட்ரியை பார்ப்போம் வாங்க. 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிருமிகாண்டா ஒரு சோழன் இருந்தார். அவர் வந்து சிவன் பக்தர். அவருடைய ராஜ்யத்தில் வைஷ்ணவ கோயில் இருந்தது அவருக்கு பிடிக்கல. அதனால் பெருமாள் கோயிலை இடித்து பெருமாளை வெளியேற்றினார். அந்த கோயில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கோவிந்தராஜ பெருமாள் கோயில். உள்ள மூலவர் கோவிந்தராஜ பெருமாளை எடுத்து கடலை வீசிட்டார் கிருமிகண்ட சோழர். அதை தெரிஞ்சுக்கிட்ட ராமானுஜர் அப்போ திருப்பதியில் இருந்தார். அவர் வந்து அந்த சிலையை மீட்டெடுத்தார். ராமானுஜர் கோவிந்தராஜ பெருமாள் சிலையை பார்க்குறப்போ அந்த சிலை வந்து நிறைய இடத்துல விரிசல் அடைஞ்சிருந்தது. விரிசல் அடைஞ்ச சிலையை வச்சு பூஜை பண்ண முடியாதுன்றதுனால அந்த பகுதியில் சேர்ந்த யாதவ மன்னர் உதவியால் இன்னொரு கோவிந்தராஜ பெருமாள் சிலையை செஞ்சு இப்போ கோவிந்தராஜ பெருமாள் மூலவர் சிலையை வச்சுருக்காங்க இப்போ அங்கே. அப்போது கிருமிகண்ட சோழன் கடலை போட்டால் கோவிந்தராஜ பெருமாள் சிலை எங்கே இருக்கும் இப்போது? இந்த உண்மையான ஹிஸ்ட்ரி ஒரு படத்தில் பார்த்துருப்பீங்க, தசாவதாரம் படத்தில், கமல் படத்தில் ஸ்டார்டிங்கில் வரும். 700 ஆண்டுக்கு முன்னாடி நடந்த உண்மை சம்பவத்தை தசாவதாரம் படத்தில் எடுத்திருக்காங்க. ஆனால் ஃபுல்லாக உண்மை இல்லை. கமலை சாமி மேலே கட்டி கடலை போகிறதெல்லாம் ஒரு சினிமாக்காக எடுத்திருக்குது. உண்மையாக நடந்தது என்னன்னா, கோவிந்தராஜ பெருமாளை மட்டும் எடுத்து கடலை போட்டுக்காரு கிருமிகண்ட சோழர். கடலை தூக்கி போட்டால் விரிசல் அடைஞ்ச கோவிந்தராஜ பெருமாள் சிலையை திருப்பதியில் மஞ்சள் நீல குண்டா இடத்துல வச்சுருக்காங்க. அதுவும் ஆற்றுக்கு பக்கத்தில் அந்த கோவிந்தராஜ சிலை வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த கோவிந்தராஜ பெருமாள் கோயில் ஹிஸ்ட்ரி பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போது நான் கோவிந்தராஜ கோயில் தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், என் பின்னாடி கோபுரம் தெரியுது. இந்த கோயில் தான் நான் இப்போ வந்திருக்கேன் சாமியை பார்க்க. பெரிய கோயில் இது, முக்கியமான கோயில் இது. திருப்பதியில் பத்மாவதி அம்மன் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கோவிந்தராஜ பெருமாள் கோயில் ரொம்ப முக்கியம், பெரிய கோயில். இந்த சாமியை பார்க்க தான் இப்போ வந்திருக்கேன். உள்ளே போய் சாமியை பார்த்து வந்து சொல்கிறேன்.
நாங்கள் 7:30 மணிக்கு கோயிலுக்கு போனோம். செம கூட்டமாக இருக்குது வெளியிலேயே. உள்ளே பூஜை போயிட்டு இருக்கு. அதனால் நான் வந்து போய் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. 8:30 மணிக்கு சாமியை பார்க்க அலோவ் பண்ணுவோம். 8 மணிக்கு லைன் ஓப்பன் பண்ணாங்க. நாங்கள் 8:30 மணிக்கு சாமியை பார்த்தோம். செம கூட்டம் சாமிக்கு பார்க்குறதுக்கு. இந்த கோயிலில் உள்ளே ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாது. வெளியிலேயே டோக்கன் சென்டர் இருக்கும். ஃபோன் அங்கே தான் டோக்கன் வாங்கிட்டு போகணும். இந்த கோயிலில் மூலவராக கோவிந்தராஜ பெருமாள் சாமி இருக்கார். அப்புறம் ஆண்டாள் அம்மன் இருக்காங்க. அப்புறமா பார்த்தசாரதி பெருமாள் இருக்கார்.
கோவிந்தராஜ பெருமாள் கோயில் வந்தாச்சு, சாமி தரிசனம் பண்ணியாச்சு நல்லபடியாக. இப்போ நாங்கள் ரூமுக்கு போயிட்டுருக்கோம். விஷ்ணு நிவாசம் தான் புக் பண்ணியிருக்கோம், அங்கே தான் போயிட்டுருக்கோம். விஷ்ணு நிவாசம் எப்படி புக் பண்ணணும்னு சொல்லி அப்படியே நான் சொல்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். கோவிந்தராஜ பெருமாள் கோயில் வந்தாச்சு, சாமி தரிசனம் பண்ணியாச்சு நல்லபடியாக. இப்போ ரூமுக்கு போயிட்டுருக்கோம். டின்னர் சாப்பிட்டு ரூமுக்கு போயிடுவோம் இப்போ நம்ம.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.